மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இந்தியா கூட்டணி வெற்றி இருநூறு சதவீதம் உறுதியாகிவிட்டது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரசாரம். இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வெங்கடேசன் மீண்டும் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து மதுரையில் பல்வேறு இடங்களில் இந்தியா கூட்டணிக்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரசாரம் செய்தார். அப்போது அவர், இங்கு கூடியிருக்கும் இந்தியா கூட்டணி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களை பார்க்கும்போது இந்தியா கூட்டணிக்கு இருநூறு சதவீதம் வெற்றி உறுதியாகிவிட்டது. மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் இந்தியா கூட்டணி வேட்பாளர் வெங்கடேசனை இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அவரை எதிர்த்து போட்டியிடுபவர்களை டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்றார்.
இந்தியா கூட்டணியில் உள்ள தோழமை கட்சிகள் நம்முடைய தாய் கழகம் திராவிடர் கழகம், தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, அகில இந்திய வல்லரசு ஃபார்வர்ட் ஃபார்வர்ட் பிளாக், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட தோழமை கட்சியைச் சேர்ந்த அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மூத்த முன்னோடிகளே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே, தங்கைகளே, அக்காக்களே, பாட்டிகளே, முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதற்கன் என்னுடைய வண முதற்கன் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தம்பி தம்பி இருப்பா, தம்பி இருப்பா. இங்க இங்க நான் வந்து இரண்டு நாளா பிரச்சாரத்தை மேற்கொள்கிற உங்களுக்கு நிச்சயம் நம்முடைய சரி இரு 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 அஞ்சே நிமிஷம் பேசிட்டு போயிடுறேன். நான் இன்னொரு இடத்துல போய் பேசணும். இங்க நான் வந்திருக்கிறதே வந்து அண்ணன் திரு சு வெங்கடேசன் அவர்களுக்கு வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். ஆனா இங்க உங்களுடைய எழுச்சியை பார்க்கும்போது தெரியுது, நீங்க என்னை விட அதிகமாக அவரை தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதற்கு நீங்க அத்தனை பேரும் தயாராக இருக்கின்றீங்க. சென்ற முறை சென்ற முறை அவரை கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் வெற்றி தந்தீங்க. அவரை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளரை விட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. இந்த முறை நான் உங்ககிட்ட இன்னும் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த முறை அவரை ரெண்டு குறைந்தது ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வைப்பீங்களா?
நிச்சயம் செய்வீங்களா? நான் இன்னும் நான் இன்னும் உங்ககிட்ட கேட்கிறேன், அவரை எதிர்த்து யார் யார் போட்டியிட்டாலும் அவரை எதிர்த்து யார் போட்டியிட்டாலும் டெபாசிட் போற அளவுக்கு அவருடைய அமைய வேண்டும் என்பதையும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்கள் அண்ணன் பெருநாழி போஸ் அவர்களுக்கும், அண்ணன் வாத்து ஆனந்த் அவர்களுக்கும், அண்ணன் சுபத்த சம்பத் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டே நிமிஷம். கடந்த பத்து வருஷத்துல நம்முடைய ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பத்து வருஷத்துல ஒரு வாட்டியாவது தமிழ்நாட்டுக்கு வந்தாரா? வந்தார் வந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் நேரத்துல வந்தார். வந்து என்ன பண்ணாரு? மதுரையில திருமங்கலத்துல இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. அந்த ஒரே ஒரு செங்கல், ஒத்த செங்கலையும் நான் தூக்கிட்டு போயிட்டேன், பத்திரமா வச்சிருக்கேன். நான் சொல்லிட்டேன், மருத்துவமனையை கட்டுற வரைக்கும் கல்லு திரும்பி வராதுன்னு சொல்லிட்டேன். இப்போ திருப்பி சொல்றாரு, கண்டிப்பாக எய்ம்ஸ் மருத்துவமனை வரணும் வரும் வரும் அப்படின்னு. தமிழ்நாட்டுக்கு அப்புறம் அறிவிச்ச பல மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கட்டிடம் கட்டி முடிச்சாச்சு, மருத்துவமனை வந்தாச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டா நிதி இல்லைன்னு சொல்றாங்க. நம்முடைய இந்த பிரச்சாரத்துடைய பயணத்துடைய பேரு மாநில உரிமைகளை மீட்க நம்முடைய தலைவர் குரல் அப்படிங்கறது பேர் தான். அப்படி என்ன மாநில உரிமைகளை மீட்டெடுக்கணும்? ஏன் மீட்டெடுக்கணும்? ஏன்னா கடந்த பத்தாண்டு அதிமுக ஆட்சியில அதிமுக அடிமைகள் ஒவ்வொரு மாநில உரிமையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சிருக்கிறாங்க. மொழி உரிமை ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழ் மொழிக்கு, தமிழ் ஆராய்ச்சிக்கு, தமிழ் வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசு நிதி நிதி எவ்வளவு தெரியுமா ஒதுக்கியிருக்காங்க? ஒரு ரூபா கூட ஒதுக்கல, பூஜ்ஜியம். ஆனா யாருமே பேசாத சமஸ்கிருதத்துக்கும் ஹிந்தி மொழிக்கும் எவ்வளவு தெரியுமா ஒதுக்கி இருக்காங்க? அறுநூறு கோடி ரூபாய் அந்த மொழி வளர்ச்சிக்கு ஒதுக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்ல, என்இபின்னு ஒன்று ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கம்மா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை திட்டம். தாய்மார்களை கவனிங்க, நம்முடைய வீட்டுல இப்ப பசங்க பத்தாம் வகுப்புக்கும் பன்னெண்டாம் வகுப்புக்கும் பொது தேர்வு எழுதுறாங்க, பப்ளிக் எக்ஸாம் எழுதுறாங்க, கரெக்டா? இப்போ இந்த என்இபி வந்துச்சுன்னா எட்டாம் வகுப்புக்கு பொது தேர்வு, ஐந்தாம் வகுப்புக்கு பொது தேர்வு. குழந்தைங்க ஐந்தாம் வகுப்புல பப்ளிக் எக்ஸாம் எழுதணுமா? ஏன் இதை கொண்டு வராங்க? தமிழ்நாட்டு மாணவர்கள், தமிழ்நாட்டு குழந்தைங்க படிக்க கூடாது அப்படிங்கிற ஒரே எண்ணத்துல தான் இந்த திட்டத்தை எல்லாம் கொண்டு வராங்க. அதே போல நம்முடைய வரி நிதி உரிமை. நான் கேட்கிறேன், இப்ப பத்து நாளா திரு மோடி அவர்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்காரு. நான் சொன்ன நான் கேட்கிறேன், இப்போ டிசம்பர் மாசம் சென்னையில மிகப்பெரிய புயல் அடிச்சது உங்களுக்கு தெரியும், மிக்ஜாம் புயல். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி இங்க தென்னகத்துல தென் தமிழ்நாட்டுல திருநெல்வேலியில தூத்துக்குடி, அத்தனை மாவட்டங்களும் தண்ணியில மூழ்குச்சு. யாரும் வீட்டுல போய் ஒளிஞ்சுக்கல. அனை முதலமைச்சர் உட்பட அனைத்து அமைச்சர்கள், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து மக்கள் பிரதிநிதிகள், நம்முடைய கழகத்தினர், அனைத்து நம்முடைய கூட்டணி கட்சியினர்லாம் களத்துல இறங்கி மக்களோட மக்களை நின்று மக்கள் பணி செஞ்சோம். திரு மோடி அவர்கள் வந்தாராமா?
வந்து எட்டி பார்த்தாரா? எட்டி பார்க்கல. யார அமிச்சாரு? ஒன்றிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அமிச்சாங்க. ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரி பணத்தை தான், எங்களுடைய எங்களுடைய தமிழ் மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரி பணத்தை தான் திருப்பி கொடுங்க, எங்க மக்கள்கிட்ட கொடுக்கணும்னு நான் கேட்டேன். உடனே அந்த அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. டெல்லியில ஒரு மிகப்பெரிய பிரஸ் மீட், பத்திரிகையாளர் சந்திப்பு, ஒரு மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திப்புமா, அதுல நாற்பத்தஞ்சு நிமிஷம் உதயநிதிக்கு பாடம், உதயநிதிக்கு மரியாதை தெரியல, உதயநிதி மரியாதையா பேச கத்துக்கோங்க அப்படின்னு எனக்கு பாடம் எடுத்தாங்க. நான் உடனே அடுத்த நாளே சொல்லிட்டேன், அம்மா என்ன மன்னிச்சுக்கோங்க, நான் ஏதாவது தப்பா பேசுறதா மன்னிச்சுக்கோங்க, நான் ஒன்றும் உங்களுக்கு தப்பா ஒன்றும் பேசல, மரியாதை குறைவா பேசல. நான் மீண்டும் கேட்கிறேன், மதிப்புக்குரிய நிதியமைச்சர் அவர்களே, மாண்புமிகு உங்களுடைய தந்தையோட காசை நான் ஒன்றும் கேட்கல அப்படின்னு நான் உடனே சொல்லிட்டேன். நான் இப்ப கேட்கிறேன், நீங்க கேட்ட மரியாதையை நான் கொடுத்துட்டேன், நாங்க கேட்ட காசை நீங்க கொடுத்தீங்களா? இது வரைக்கும் ஒரு ரூபா கூட ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நமக்கு திருப்பி வரலமா. இந்த அஞ்சு வருஷத்துல நம்முடைய தமிழ்நாடு மக்கள் நீங்க வரி பணமா ஒன்றிய அரசுக்கு ஆறரை லட்சம் கோடி ரூபாய் கட்டியிருக்கீங்க. அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டு மக்கள் வரி பணமா ஆறரை லட்சம் கோடி கட்டியிருக்கோம். இதுக்கு பதிலா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி கொடுத்திருக்காங்க? வெறும் ஒன்றரை லட்சம் கோடி. ஆனா மற்ற மாநிலங்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கு பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கறாங்க. இப்படி தமிழ்நாடை ஓர வஞ்சனை வஞ்சித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாம நாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம வரி கட்டுறோம். ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா வரி கட்டினா நம்ம நமக்கு நம்ம கட்டுறது ஒரு ரூபா வரி. ஆனா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா கொடுக்குறாங்க? வெறும் இருபத்தெட்டு பைசா. அதனால தான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன், இனிமே திரு நரேந்திர மோடி அவர்கள், உங்கள் அத்தனை பேரும் நான் கேட்டுக்கொள்கின்றேன், திரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர் கொஞ்ச நாளைக்கு தான் பிரதமர், அதுக்குள்ள மாறிடுவாரு. இனிமே திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்க எல்லாம் ஒரு செல்ல பேர் வைக்கணும். அது என்ன? திரு இருபத்தெட்டு பைசா, மிஸ்டர் இருபத்தெட்டு பைசான்னு தான் திரு நரேந்திர மோடி அவர்களை நீங்க கூப்பிடணும். ஏன்னா நமக்கு அவர் திருப்பி கொடுக்கறது அவர் தான். அவர் என்ன கொடுக்கிறாரோ அதுதான் அவர் பேரு. அது மட்டும் இல்லம்மா, இப்படி எல்லாத்துலயும் மொழி உரிமை, வரி வரி உரிமை, கல்வி உரிமை, நீட் தேர்வை கொண்டு வந்தாங்கம்மா. இந்தியா முழுக்க நீட் தேர்வு வந்துச்சு. பத்து பதினஞ்சு வருஷமா நீட் தேர்வு வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு நுழைய விடவே இல்லை. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கிராமப்புறங்கள்ல இருந்து ஏழை எளிய மாணவர்கள் படிச்சு மருத்துவர் ஆகணும்னு என்ட்ரன்ஸ் எக்ஸாமை ரத்து பண்ணாரு. பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் போதும் அப்படின்னாரு. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு, நுழைவு தேர்வு அவங்க விடவே இல்லை. ஆனா அந்த அம்மையார் மறைந்த பிறகு, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் மறைந்த பிறகு இந்த நீட் தேர்வை ஒன்றிய பாஜக அரசோட அழுத்தத்தினால இந்த அடிமைகள் கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள திணிச்சு அரியலூர் மாவட்டத்தில் அனிதான்ற குழந்தை இறந்துச்சுமா. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்றால், நாம ஆட்சி அமைச்சா கண்டிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து நீட் விலக்குக்கு, நீட் தேர்வுக்கு விலக்கு வாங்கி தரப்போம் அப்படின்னு நம்முடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். இது தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், டாக்டர் கலைஞர் அவர்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம்னு செஞ்சு காட்டின தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய மகன் நம்முடைய தலைவர் செய்வாரா மாட்டாரா? அது மட்டும் இல்ல, நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? நானூறு ரூபாயிலிருந்து நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா. இப்போ திரு இருபது மிஸ்டர் இருபத்தெட்டு பைசா என்ன பண்றாரு, எலெக்ஷன் வருதுன்னு ஒண்ணு நாடகம் ஆடி நூறு ரூபா கம்மி பண்ணியிருக்காரு. ஏமாந்துடாதீங்க, திருப்பி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா மீண்டும் ஐநூறு ரூபாய் ஏத்துனாலும் ஏத்துவாரு. அதனால நம்ம நம்ம தலைவர் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு, நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா, நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா ஒரு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, நம்ம ஆட்சிக்கு வந்தா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் நம்மளுடைய தலைவர் செஞ்சு காட்டியிருக்கிறார். நம்ம ஆட்சிக்கு வந்து ஒரு ஒரு திட்டத்தையும் செஞ்சு காட்டியிருக்கோம். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்ம ஆட்சிக்கு வந்தோம், தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தோம். அப்ப எவ்வளவு பெரிய நிதி நெருக்கடின்னு உங்களுக்கு தெரியும். அப்ப கோவிட் பெருந்தொற்று, இரண்டாவது பெருந்தொற்று. மோடி என்னமா பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணல. என்ன பண்ணாரு? ஒரு நாள் டிவியில வந்து எல்லாரும் வீட்டுல போய் அடைஞ்சுக்கோங்க, யாரும் வீட்டை விட்டு வெளில வராதீங்க சொன்னாரா இல்லையா? ஏதாவது பண்ணாரா? ஊசி ஊசி போடுறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தாரா? என்ன பண்ணாரு? ஒரு நாள் வீட்டை விட்டு எல்லாம் வெளில வாங்க, எல்லாம் மெழுகுவத்துக்கு விளக்கு பிடிங்க, எல்லாம் தட்டு எடுத்துட்டு வாங்க, எல்லாம் ஒலி எழுப்புங்க, அதை பார்த்து கோவிட் ஓடி ஒளிஞ்சு போயிருன்னு சொன்னாரா இல்லையாமா? ஆனா இதை மருத்துவ ரீதியா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் முத முதல்ல ஊசி கோவிட் தடுப்பூசியை போட்டு, அது மட்டும் இல்ல, அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கோயம்புத்தூர்ல பிபிஇ கிட்ட போட்டுட்டு முத முதல்ல இந்தியாவிலே ஒரு முதலமைச்சர் கோவிட் வார்டுக்குள்ள போய் அந்த நோயாளிகள் நல்லா இருக்காங்களா, சுகமா இருக்காங்களா, அவங்களுக்கு சரியான மருத்துவம் பார்க்கப்படுதான்னு இந்தியாவிலே போய் பார்த்த முதல் தைரியமான முதலமைச்சர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தான். இன்னும் சொல்ல போனா இந்தியாவுக்கே வழிகாட்டியாக கோவிட் ஊசி போட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து தப்பிக்க முடியும், கொரோனால இருந்து தப்பிக்க முடியும்னு இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான், நீங்க தான். மட்டும் இல்ல, நம்ம கடும் நிதி நெருக்கடியில வந்தோம். வந்தோடனே தலைவர் முதல் கையெழுத்து அஞ்சு கையெழுத்து போட்டார். அதுல முதல் கையெழுத்து நம்ம தேர்தல் அறிக்கையில சொன்ன கையெழுத்து என்ன உங்களுக்கு தெரியும், மகளிருக்கு தெரியும். மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம். நான் ரெண்டு நாளா இந்த பக்கம் தான் ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கிறேன். போற இடம்லாம் பாக்குறேன். அந்த பிங்க் பஸ் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, கரெக்டாமா? இப்ப மகளிர்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, அது பிங்க் பஸ்ன்னு சொல்றது இல்ல, செல்லமா ஸ்டாலின் பஸ்ன்னே கூப்பிடுறாங்க.
அதாவது உங்க மக மகளிர்கிட்ட தாம்மா கத்துக்கணும். ஒரு திட்டத்தை எவ்வளவு அழகா எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்தணுங்கிறது உங்ககிட்ட தான் கத்துக்கணும். ஏன் தெரியுமா சொல்றேன்? இந்த மூணு வருஷத்துல மட்டும் நானூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கீங்க. நான் உங்களுக்கு உங்களை கிண்டல் பண்ணல. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா யூஸ் பண்றீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்துறீங்களோ, அப்போதான் அந்த திட்ட திட்டத்துடைய வெற்றி. அந்த வெற்றியை நீங்க தான் அந்த திட்டத்துக்கு கொடுத்துருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு திட்டம், இது தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். நம்ம சீக்கிரம் வேலைக்கு காலையில சீக்கிரம் எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க நேரம் இருக்காது. பையனை குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அனுப்பிச்சிட்டு வீட்டில் உட்காந்து இல்லை வேலைக்கு போயிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ பையன் வந்து காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போனானே, சாப்பிடாம போனானே, வெறும் வயிற்றுல போனானே, சாப்பிட்டானா, படுத்தா படிச்சானா, தூங்கிட்டானா ஸ்கூலுக்கு போய் அப்படின்னு. ஆனால் இப்போ முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் நம்ம ஒரு திட்டம். இதில் ஒன்றாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுக்கும் காலையில் பள்ளிக்கு போனால் முதலமைச்சருடைய தரமான காலை உணவு திட்டம் தினம் தினம் பதினேழு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவரும் வாழ்த்தி அனுப்புறாங்க. என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு சாப்பாடு போடுறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குன்னு நம்முடைய பெற்றோர்கள் மாணவர்கள் வாழ்த்திட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் முத்தாய் இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன இன்னொரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. செப்டம்பர் மாசத்திலிருந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஒவ்வொருத்தருடைய மகளிருடைய வங்கி கணக்கு போய்கிட்டு இருக்கு. வந்துட்டு இருக்கா இல்லையாமா? வந்துட்டு இருக்கா? சில பேருக்கு வரல, சில பேருக்கு வரல. ஆனா நான் இப்ப சொல்றேன், தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா அதெல்லாம் சரி செய்யப்பட்டு அனைத்து தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை நான் செஞ்சு முடிப்பேன். இதையெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்முடைய வெங்கடேசன் அவர்கள் இன்னும் சொல்ல போனா சென்ற ஐந்து வருடங்கள்ல சிறப்பாக செயல்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்னா அண்ணன் திரு வெங்கடேசன் அவர்கள் தான்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.